எபிரேயர்கள் நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் வாசிங்க.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு,
ஒரு காரியத்தை மனசிலாக்கிடுங்க, இங்கே தப்பக்கூடிய வழியை நான் சொல்றது எல்லாமே நீங்க தான் பண்ணணும். என்ன சொல்லப்பட்டு, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கும் பாவத்தை தள்ளிவிடணும். விசுவாசிய சுற்றில நெருங்கி இருக்குது இப்ப என்ன? பொய் தான். ரொம்ப ஈஸியா பொய் சொல்றீங்க, அது பொய்ன்னு சொல்ல உணர்வும் இல்லை. வேதம் சொல்லுது நீ தான் தள்ளணும். அப்ப முதல் காரியம் என்ன? உனக்கு தெரியணும், நான் பொய் சொல்றேன், நான் அனுபவத்தை இழந்துட்டேன். நான் பொய் சொல்றேன், இருதயத்துல சாத்தான் குடிகொண்டுட்டான். நான் பொய் சொல்றேன், தேவ ஆவியான என்னோட கூட இல்லை. நான் பொய் சொல்றேன், இருதயத்தை காக்கக்கூடிய தேவன் என்னை காக்கல, நான் தள்ளப்பட்டு போனேன். ஒட்டுமொத்தமா நான் பொய் சொல்றேன், நான் மறுபடியும் பேயின் குணத்துக்குள்ளாகிவிட்டேன், எனக்கு அனுபவம் இல்லாம ஆகி போயிட்டேன், நான் சீரோக்கு வந்துட்டேன். அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருந்தா மட்டும்தான் நீங்க என்ன செய்யணும், தள்ளிவிட முடியும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களை சுற்றிலும் நெருங்கி இருக்கக்கூடியதான பாவத்தை தள்ளிவிடணும்னு. அப்ப நீங்க தான் என்ன என்ன செய்யணும்? பொய் பேசுறதுக்கு முன்னாடி அது காரணமா இருக்க கண்டுபிடிச்சு அது உயிரே போனாலும் தள்ளணும். எபேசியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லுது? பொய்ய களையுங்கன்னு சொல்லப்படும். அப்படின்னா அர்த்தம் என்ன? ஒரு துணி அழுக்கு ஒட்டிட்டு அசுத்தம் ஒட்டிட்டு போட்டுட்டே தெரிய மாட்டோம். அப்ப அதே போல என்ன செய்யணுமா? பொய்ய நீங்க களையணுமா? இனி ஒரு ஆளு வந்து களைய மாட்டாங்க. வாசிங்க,
அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவ
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? இல்ல பொய்யை களைந்து. ம்
அவனவன் பிறனோட மெய்யை பேச கடவன்.
அப்ப இது நீங்க தான் செய்யணும், இது நீங்க செய்ய வேண்டியது. இல்ல சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் அதான் சொல்லிட்டேன், காரணம் எல்லாம் பிசாசு உள்ள இருக்கானு. கொலோசெயர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க தான் களையணும்னு.
ஒருவருக்கொருவர் பொய்
ஒருவருக்கொருவர் பொய்
ம் ம்
சொல்லாதிருங்கள். பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? பொய் நீங்க சொல்லும் போது அது பழைய மனுஷன், அது என்ன ஜென்ம சுபாவம், அது என்ன பிசாசுடைய குணம், அது உங்களுக்குள்ள இருக்கு. அப்ப நீ என்ன செய்யணும்? நீ தான் களைந்து போடணும். ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க. ஒன்று பேதுரு ரெண்டு ரெண்டு.
சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு.
ம் ம் என்ன செய்யணுமா? நீங்க தான் ஒளி என்ன ஒழிக்கணுமா? உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படின்னு என்ன? ஒரு வெறுப்பு உங்களுக்குள்ள உருவாகணும். ஏய், இதுவரைக்கும் எனக்குள்ள அனுபவம் இருக்குன்னு சொல்லி நான் பரிசுத்தாவியை நம்பிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லா தப்பையும் பண்ணிட்டு வந்து ஜெபம் பண்ணா எனக்கு பயங்கர அபிஷேகம் கிடைக்கி. நான் நினைச்சேன் அது சரின்னு நினைச்சேன். இந்த ஆள் இப்படி சொல்லாரு, வேதம் அதை உறுதிப்படுத்துது. இனி எனக்கு வேற வழியே கிடையாது. நான் என்னதான் செய்யணும்? பொய் சொல்றத, பொய் சாட்சி சொல்றத, புறங்கூறுதல நான் தான் ஒளிச்சு கட்டணும். கொஞ்சம் போல வைக்கிறது இல்ல. இங்க எப்படி நீங்க ஒளிச்சு கட்டணும். ஒளிச்சு கட்டணும்னா உங்க இருதயத்திலே இருக்கக்கூடாது, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் வாசிங்க.
அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ தூரப்படுத்து, நீ வாயின் தாறுமாறு.
வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி, உத
வாயின் தாறுமாறுகளை, பொய்யும் சரிதான், அற பொய்யும் சரிதான், அற உண்மையும் சரிதான் சரிதான், பொய் சாட்சியும் சரிதான், புறங்கூறுதலும் சரிதான். உதடுகளின் தாறுமாறு, வாயின் தாறுமாறுகளை ம்
வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உத உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து.
நீங்க தான் அகற்றணும். ம் ஆ அப்போ முதல்ல களைந்து போடுன்னு சொல்லப்பட்டிருக்கு, ஒளிச்சு கட்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு, தூரப்படுத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கு முதல் காரணம் எங்க? இருதயம். அதை கண்டுபிடிக்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தஞ்சு வசனங்கள் என்ன சொல்லப்பட்டு? இருதயத்திலிருந்து தான் உதிக்குது. நீ வாசிங்க.
விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாயிருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்?
ம்
இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான்.
அப்போ நாக்கிலிருந்து வந்துட்டு தெரியாம வந்துட்டு ஒன்றும் கிடையாது, உங்க இருதயம் சரி கிடையாது. இல்ல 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 அது எனக்கு அபிஷேகம் இருக்கு, ரட்சிப்பு இருக்கு, எல்லாம் சரிதான், அது லைட்டா வந்துட்டு. கள்ள சந்ததியார வேதத்தை ஏற்றுக்கிடுங்க, உங்களுக்கு ஒரு நியாயத்தை வைக்காதுங்க. நரகம் நரகம் நரகம், உங்க முடிவு நரகம் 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 நரகம். ஏன்னா வேதம் சொல்லுது, உன் இருதயம் சரியில்லை, அதனாலதான் பொய் வருது.